நினைத்தது நடக்க வெள்ளிக்கிழமை தீப வழிபாடு. பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, நிம்மதியின்மை, சொந்த வீடு அமையாமல் வாடகை வீட்டில் இருப்பது, சம்பாதித்த பணம் தேவையில்லாமல் செலவாவது, கொடுத்த இடத்திலிருந்து பணம் வராமல் இருப்பது என்று பலவிதமான பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கிறது. இந்த பிரச்சனைகள் தீருவதற்கு வெள்ளிக்கிழமை இந்த நாளில் நாம் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதால் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அவை அனைத்தும் தீரும் என்று கூறப்படுகிறது. இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நாம் என்ன மனதில் நினைத்து ஏற்றுகின்றோமோ அது அப்படியே நடக்கும் என்று கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாகவும் அதே சமயம் அம்பிகை வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட நாளில் நாம் எப்பொழுதும் ஏற்றக்கூடிய தீபத்தோடு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கையை முன்வைத்தோம் என்றால் அந்த கோரிக்கை விரைவிலேயே நிறைவேறும். வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரையில் ஏற்ற வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரை என்பது காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளும், மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளும், இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளும் வரும். இந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு வாழை இலை, செம்பருத்தி இலை, அரச இலை, வெற்றிலை இவை நான்கில் ஏதாவது ஒரு இலை வேண்டும். ஒரு சிறிய தாம்பூல தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தட்டிற்கு மேல் எந்த இலை கிடைக்கிறதோ அந்த இலை வைக்க வேண்டும். இந்த இலையின் நடுவில் ஒரு கைப்பிடியளவு கல்லுப்பை வைத்து வட்டமாக பரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு நடுவே ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். அந்த நாணயத்திற்கு சந்தன குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். அந்த நாணயத்தின் மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து சுத்தமான பசுநெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட வேண்டும். பிறகு இந்த நெய்யில் சிறிது ஜவ்வாது, சிறிது பச்சை கற்பூரம் சேர்த்து தீபத்தை ஏற்றுங்கள். இந்த தீபத்திற்கு முன்பாக பாலில் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, நீண்ட நாட்களாக எது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த வேண்டுதலை கோரிக்கை ஒன்றை முன்வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு நிறைவு செய்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை தானமாக தர வேண்டும். ஒரே ஒரு வாழைப்பழம் கிடைத்தால் கூட போதும், அதை கூட கொடுக்கலாம். இப்படி செய்வதன் மூலம் அனைத்து தெய்வங்களின் அருளையும் பரிபூர்ணமாக பெறுவதோடு நாம் என்ன வேண்டுதலை முன்வைத்து இந்த வழிபாட்டை செய்தோமோ அந்த வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு விதமான சூட்சுமங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் சுக்கிரனுக்குரிய இந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் சுக்கிர பகவானின் அருளும் கிடைக்கும், அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைக்கும். அதன் மூலம் நாம் நினைத்தது விரைவிலேயே நிறைவேறும்.